Hello குட்டீஸ், welcome to our KidzFlix channel. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா எண்கள் numbers பத்து பத்தா எண்களை வந்து பார்க்க போறோம். பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு. பத்து, ப இத்து பத்து, பத்து ten. இருபது, இ ரு ப து இருபது, இருபது twenty. முப்பது, மு இ ப து முப்பது, முப்பது thirty. நாற்பது, ந இ ப து நாற்பது, நாற்பது forty. ஐம்பது, ஐ இம் ப து ஐம்பது, ஐம்பது fifty. அறுபது, அ ரு ப து அறுபது, அறுபது sixty. எழுபது, ஏ ழு ப து எழுபது, எழுபது seventy. எண்பது, ஏ இன் ப து எண்பது, எண்பது eighty. தொண்ணூறு, தோ இன் நூறு தொண்ணூறு, தொண்ணூறு ninety. நூறு, நூறு நூறு, நூறு hundred. பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு.
Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.